நெஞ்சம் மறப்பதில்லை, அது நினைவை இழப்பதில்லை. நான் காத்திருந்தேன், கண்கள் பூத்திருந்தேன், என் கண்களும் ஓயவில்லை, என் கண்களும் ஓயவில்லை. நெஞ்சம் மறப்பதில்லை. அதாவது வந்து அடுத்தவங்களுக்காக நம்ம வாழக்கூடாது. நம்ம வாழ்க்கையை அவங்க வாழ போகிறதில்ல. நம்ம வாழ்க்கையை நம்ம தான் வாழ்ந்தாகணும். அடுத்தவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. நான் இப்படி தான், நாம இப்படி தான். யார்கிட்டையும் திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, யாரையும் ஏமாற்றக்கூடாது. மற்றபடி நேர்மையாக கெத்தாக எப்படி வேணாலும் வாழலாம். ஓகே, பாய். சும்மா பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன் வீட்டில். பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டே உங்களுக்காக ஒரு சின்ன வீடியோ போட்டிருக்கேன். பார்த்து பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakshi Ragini. Okay, bye.